வணக்கம் வள்ளுவரே, எங்கள் ஊரில் ஒரு பெரிய பணக்காரர் இருக்கார். அவருக்கு விழாக்களில் பேசி நல்ல பேர் எடுக்கணும்னு ஆசை. அவரோ படிக்காதவர், ஆனாலும் ஆசை விடலை. அவரோட செல்வாக்கை பயன்படுத்தி அந்த ஊர் பள்ளிக்கூட விழாவில் தலைமை தாங்குகிற வாய்ப்பை எப்படியோ வாங்கிட்டார். ஆனால் பேச தெரியணுமே, துண்டுச்சீட்டில் எழுதி வச்சுக்கிட்டு படிக்க தொடங்கினார். அப்பவும் கம்பராமாயணத்தை எழுதிய சேக்கிழார் பெருமான் அப்படின்னு தத்து பித்துன்னு உளர ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு துண்டுச்சீட்டு எழுதி கொடுத்தவனுக்கு அவர் மேலே என்ன கோபமோ தெரியல. விழாவில் கலந்து கொண்ட பெரியவங்க மட்டும் இல்லை, இது கூட தெரியலையே அப்படின்னு சின்ன பசங்க கூட விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவருக்கு ரொம்ப அவமானமாக போயிடுச்சு. இப்படி சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கணுமான்னு எல்லாரும் கேலி பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அப்பனே, இப்போது தாயக்கட்டம் ஆடுறோன்னு வச்சுக்கோ, அதுக்கு ஏற்ற மாதிரி அரங்கை தயார் பண்ணி தாயக்கட்டமெல்லாம் வரைஞ்சி காய்களை தயாராக வச்சுக்கிட்டு தானே நீ தாயக்கட்டையை உருட்டணும். எதுவுமே தயார் செய்யாமல் வெறுமனை தாயக்கட்டையை மட்டும் உருட்டிக்கிட்டு இருந்தா மற்றவங்க சிரிக்க மாட்டாங்களா? அது மாதிரி கற்றவர்கள் நிறைந்த சபையில் போய் பேசணும்னா நிறைய நூல்களை படித்து உள்வாங்கிக்கிட்டு போய் பேசணும். இல்லைன்னா இப்படி தான் அவமானப்பட வேண்டி வரும். இதைத்தான் அரங்கின்றி வட்டாடி அற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி குழல்னு கல்லாமை அதிகாரத்தில் 401வது குறளை எழுதி வச்சேன். அருமையான உதாரணம் சொல்லி விளக்கிட்டீங்க வள்ளுவரே. அரங்கின்றி வட்டாடி அற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி குழல். ஒரு விளையாட்டு விளையாடணும்னா அதுக்கு இடம், பொருள் இதெல்லாம் தயார்படுத்திக்கிட்டு தான் விளையாடணும். அது மாதிரி படித்தவங்க நிறைந்த அவையில் போய் பேசணும்னா நூல்களை ஆழ்ந்து படித்து உள்வாங்கிக்கிட்டு தான் போய் பேசணும். இல்லைன்னா அவமானத்துக்கு ஆளாக வேண்டி இருக்கும்னு எச்சரித்து கல்வியின் அவசியத்தை புரிய வச்சுட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.